கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதினம் மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு நாம் எடுத்துக்கொண்ட வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 17வது வசனம். அவர்களை வெளியே கொண்டு போய்விட்ட பின்பு அவர், உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே, நீ அழியாதபடிக்கு அந்த மலைக்கு ஓடிப்போ என்றார். இந்த காலை வேளையிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சோதோம் கொமோரா பாவம் நிறைந்த இடமாக இருந்தது. அந்த பாவத்தினுடைய கூக்குரல் தேவனுடைய சந்நிதியிலே எட்டினது. அதனால் தேவதூதர்களை தேவன் அனுப்பி அந்த பட்டணத்தை அழிப்பதற்கு தீர்மானம் பண்ணினார். அப்பொழுது நீதிமானாய் வாழ்ந்த லோத்துவின் மேல் தேவன் இரக்கம் வைத்து அவரையும் அவர் மனைவி பிள்ளைகளையெல்லாம் தேவதூதன் கரங்களை பிடித்து கொண்டு வந்து வெளியே விட்டு, நீங்கள் ஜீவன் தப்ப ஓடிப்போங்க, இதை சமபூமியில் எங்கும் நில்லாதீங்க, பின்னிட்டு பார்க்காதீங்க அப்படின்னு சொன்னார். தேவன் எச்சரித்தார், தேவதூதன் எச்சரித்தார். ஆனால் மீறி அந்த லோத்தின் மனைவி பின்னிட்டு பார்த்து அவள் உப்பு தூணானாள். இந்த காலவேளையிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஏதேன் தோட்டத்தில் களிமண்ணை எடுத்து பொம்மை செஞ்சு அந்த பொம்மைக்கு ஒரு ஜீவனை கொடுத்தார். அதுக்கு பேரும் வைத்தார். அவன்தான் ஜீவ ஆத்மாவானான். அவன்தான் ஆதாம். அந்த ஆதாம் ஜீவ ஆத்மாவானான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏதேன் தோட்டத்திலே ஆதாமுக்கு ஜீவனை கொடுத்தவர். இன்றைக்கு நாம் உங்களுடைய உள்ளத்திலும் என் உள்ளத்திலும் அவருடைய ஜீவன் நமக்குள்ளே இருக்கிறது. அந்த ஜீவன் லைஃப் லாங், வாழ்நாள் முழுவதும் இருக்கணும். அந்த ஜீவனோடு வாழ்வதற்கு அந்த மலைக்கு ஓடிப்போம். அந்த கல்வாரியில தான் ஜீவனை கொடுத்தார் உங்களுக்காக எனக்காக. நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறார். நானே நல்ல மேய்ப்பன் என்று சொன்னார். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான், நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று சொன்னார். இன்றைக்கு உலகம் பாவம் நிறைந்த உலகத்தில் நாம் ஜீவனோடு வாழ்வதற்கு அந்த கண்மலையாகிய கிறிஸ்துவனிடத்திலே ஜீவனை கொடுத்த கண்மலை கல்வாரி மலைக்கு ஓடிப்போய் அந்த கண்மலையான தேவன் இயேசு கிறிஸ்துவனிடத்திலே அடைக்கலம் புகுந்து கொள்வோமா? பின்னிட்டு பாராதீங்க ஒரு நாளும். பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி லக்கை நோக்கி ஓடுங்கள் என்று பவுல் சொல்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கடந்து வந்த பாதைகள் எல்லாம், கடந்த வருஷமெல்லாம் நடந்த பாவங்கள், தோல்விகள், ஏமாற்றங்கள், வருத்தங்கள், சஞ்சலங்கள் எல்லாவற்றையும் மறந்து விடுங்கள். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். கர்த்தர் உங்களுக்கு இந்த வருஷத்தில் புதிய காரியத்தை தேவன் செய்ய போகிறார். வனாந்திரத்திலே வழியை உண்டாக்கப் போகிறார். அவாந்திர வெளிகளிலே ஆறுகளை உண்டாக்கப் போகிறார். யோனத்தானும் ஆயுததாரியும் அந்த மலையிலே செங்குத்தான பாறையிலே தவழ்ந்து தவழ்ந்து ஏறி போய் அந்த பெலிஸ்தரை வீழ்த்துவதற்காக, வெட்டி வீழ்த்துவதற்காக ஒருமனப்பட்டு போகிறார்கள்.
ஆயுததாரி பின்னால் வெட்டி கொண்டே போகிறான். யோனத்தான் முன்னால் போய் கொண்டே இருக்கிறான். பின்னிட்டு பார்க்காதீங்க. லக்கை அடையிற வரைக்கும் பின்னிட்டு பார்க்காதீங்க. இந்த வருஷத்தில் ஒரு லக்கு வைங்க, ஒரு குறிக்கோள் வைங்க, அதை அடையும் வரை நீங்கள் விடாதீங்க. ஒரு சமயம் ஜூலியஸ் சீசர் தம்முடைய படைகளை அழைத்து கொண்டு கப்பலில் போய் கொண்டு இருக்கிறார். அக்கறை சென்ற பின்பு சோல்ஜர்லாம் மலைக்கு ஏறிப்போங்க அப்படின்னு சொன்னார். ஏறி போன பிறகு அந்த சோல்ஜரை பார்த்து சொல்கிறார், எல்லாரும் பின்னால் பாருங்க அப்படின்னு சொன்னார். அவர்கள் ஏற்றி வந்த கப்பலை அவர் தீ வைத்து கொளுத்தி விட்டார். காரணம், லக்கை அடைவதற்கு இந்த கப்பல் ஒரு காரணமாக இருக்கக்கூடாது. இந்த கப்பல் இருந்தால் நீங்கள் திரும்பி வந்துடுவீங்க, அதனால் நீங்கள் தப்பித்து செல்வதற்கு வழி இருக்கு என்று நினைத்து அந்த கப்பலை பார்க்காதீங்க. என்ன, உங்கள் லக்கை அடையிற வரைக்கும் நீங்கள் மேலே போய்கிட்டே இருங்க என்று சொன்னார். அதே போல் இந்த வருஷத்தில் நீங்களும் நானும் பின்னிட்டு பாராமல் நமக்கு தேவன் அழைத்த பரம அழைப்பை பந்தை பொருளை பெறுவதற்காக லக்கை நோக்கி போய்கொண்டே இருப்போமா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த வருஷத்தில் கடந்து வந்த பாதைகள் ஏற்பட்ட ஏமாற்றங்கள், வருத்தங்கள், சஞ்சலங்கள், பாவங்கள் எல்லாவற்றையும் மறந்து ஆண்டவரே முன்னானவைகளை நாடி போக உதவி செய்யப்படி ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடங்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவர்கள் தேவைகளை சந்திங்க. ஒவ்வொருடைய வேலை, படிப்பு, கல்வி அறிவு, பிள்ளைகளுக்கு படிப்பு எல்லாவற்றையும் ஆசீர்வதிச்சு தாரும். வேலை வருமானத்தை ஆசீர்வதிச்சு தாரும். தேவைகளை எல்லாம் சந்திங்க. ஒரு குறைவில்லாமல் நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Amen.